Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க வீட்டுல ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் எந்த குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு வயசுக்குள்ள இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற விஷயம் உங்களுக்குள்ள வந்து பதியும். அது மட்டும் இல்லாம நீங்க படிக்க வைக்கணும், அதுவும் பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் எங்கெங்க வசதி இருக்கு நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா தப்பு. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உங்க குழந்தைங்களை வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கலாம். அதை முழுக்க முழுக்க என்னென்ன பண்ணணும், என்னென்னலாம் தேவை, அதுக்கு எல்லாமே இந்த வீடியோல சொல்ல போறேன். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை பெல் ஐக்கான் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம இது போல போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேர்ந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா உங்க குழந்தை வந்து பாத்தீங்கன்னா எந்த எந்த இயர்ல இருந்து எந்த இயருக்குள்ள உங்க குழந்தை பிறந்திருந்தா இந்த ஆர்டிஇக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஆர்டி அப்படின்னா என்ன அப்படின்னா ரைட் டு எஜுகேஷன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறுக்கான உங்க குழந்தைக்கு ஃப்ரீ எஜுகேஷன் எப்படி கிடைக்கிறதுன்றத பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா இந்த மாசத்துல இருந்து அடுத்த மாசம் அந்த ஒன் இயர்க்குள்ள பிறந்திருந்தா கண்டிப்பா நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஒன்னாம் தேதியிலிருந்து எட்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்க ஆரம்ப தேதி. அந்த மாசத்துல இருந்து ஒன்னாம் தேதியில இருந்து எட்டாம் மாசம் அங்க இருந்து பிறந்தா போதும் உங்க குழந்தை வந்து பாத்தீங்கன்னா. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முப்பத்தி ஒண்ணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த மாசத்துக்குள்ள ஒரு வருஷத்துக்குள்ள உங்க குழந்தை பிறந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இதுக்கு நீங்களும் எலிஜிபிள் தாங்க. நிறைய பேர் கனவு கண்டுட்டு இருப்பீங்க, நம்ம குழந்தையும் வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் நம்மளுக்கு வசதி கிடையாது. பெரிய பெரிய ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒன் லேக்ல இருந்து பிப்டி தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஃபீஸ் நிறைய பேர் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஒரு ரூபா கூட செலவில்லாம உங்க குழந்தைய படிக்க வைக்கணும் அப்படின்றது கண்டிப்பா இது கவர்மெண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு இந்த திட்டம் வந்து. இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் எல்கேஜில வந்து ஒரு நூறு பேர் சேர்க்கிறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டி மூலியமா இருக்கிற குழந்தைங்களை எடுத்துப்பாங்க. ஆக்சுவலா வந்து அவங்க வருமான வரி கீழே இருக்காங்க, அவங்களால அவங்கள படிக்க வைக்க முடியல அப்படின்றதுக்காக தான் இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்கேஜி எல்கேஜி இருக்கிறவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஒன்னாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு இந்த மாதிரி எல்லாம் அப்ளை பண்ண முடியாது. எதுக்காக அப்படின்னா தொடக்கம் வந்து எல்கேஜில இருந்து இருக்கு இல்லைங்களா, அதனாலதாங்க சொல்றேன். இது வந்து எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்னா எயித்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எலிஜிபிள் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க குழந்தைக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும் அப்படின்றதையும் நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் குழந்தையோடைய போட்டோ, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் குழந்தைக்கு ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் பர்த் சர்டிபிகேட், அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவுடையது, அப்பாவது இருந்தாலும் பரவாயில்ல, அம்மாவது இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுடைய போட்டோ, ஆதார் கார்டு, அகைன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வருமான சான்றிதழ். இது வந்து வருமான சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்கணுங்க. வருமானம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கம்மியா நாங்க ஏர்ன் பண்றோம் அப்படின்றத வந்து அந்த வருமான வரி சான்றிதழ்ல இருக்கணும். இந்த ஆவணங்கள் இருந்தாலே போதும், நீங்க ரொம்ப ஈஸியா அப்ளை பண்ணிடலாம். அந்த டேட் வந்து எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆரம்பிக்குது ஓப்பனிங் டேட்டு. க்ளோசிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க முடிவு டேட்டு, மே மாசங்க. தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. நம்மளுக்கெல்லாம் சாய்ஸ் கிடைக்குமா, வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பா அதுக்கான ஒரு ஒரு ஆப்ஷனாவது நீங்க செய்து வச்சிருந்தாதான் உங்களுக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். அது வந்து எப்படியெல்லாம் வந்து இது பண்ணணும் அப்படின்றதை நான் சொல்லிடுறேன். என்னுடைய அனுபவத்தையும் கொஞ்சம் உங்களுக்கு ஷேர் பண்றேன். எக்ஸாம்பிள் வந்து ஒரு அஞ்சு ஸ்கூல் வந்து சூஸ் பண்ண சொல்லுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நியர்பை ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற அந்த அஞ்சு ஸ்கூல்ல சூஸ் பண்ண சொல்லுவாங்க. நீங்க எந்த அஞ்சு ஸ்கூல் வேணும்னாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஆஹ் இன்னும் ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா மொபைல் நம்பர், நீங்க அந்த மொபைல் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுலயே வந்து ஆட் பண்ணிருப்பீங்க. ஒரு சில ஸ்கூல்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க ஆக்சுவலா எல்லா பேரண்ட்ஸ்க்குமே கால் பண்ணிட்டு ஒவ்வொருத்தருடைய குழந்தையோடைய பேரை வந்து பாத்தீங்கன்னா எழுதிட்டு, இப்ப எப்படி குலுக்கு சீட்டு குலுக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தாங்க நடத்துனாங்க. நான் என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறேன். நிறைய ஸ்கூல்ல அந்த மாதிரி தான் பண்றாங்க. ஆக்சுவலா குலுக்கு சீட்டுல எல்லாருடைய எத்தனை குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ல ஆர்டிக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் அத்தனை குழந்தையோடைய பேரை வந்து அந்த சீட்ல எழுதி போட்டுட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய கூடையா வச்சு நல்லா குலுக்கிட்டு எந்த ஆக்சுவலா அவங்க குழந்தைங்க வராங்க இல்லைங்களா, குழந்தைங்களை கூட்டிட்டு போறோம் இல்லைங்களா, அவங்களையே வந்து எடுக்க சொல்லுவாங்க அந்த சீட்டு. ஆஹ் ஒவ்வொரு ஸ்கூல்ல என்னென்ன வேக்கன்ட் இருக்கோ ஒரு பத்து பேரு அஞ்சு பேரு இந்த மாதிரி எல்லாம் சூஸ் பண்றாங்க. நம்மளையே தான் சூஸ் பண்ண சொல்றாங்க. இன்னும் ஒரு சில ஸ்கூல்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நடத்துறதே இல்ல, காலும் பண்றது கிடையாது. ஆஹ் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்கூல்ல எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆக்சுவலா இப்ப அவங்க அக்கா வந்து அதே ஸ்கூல்ல படிக்கிறாங்க, இல்ல அண்ணன் அந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க, ஆஹ் அந்த குழந்தை வந்து நாலு வயசுல அவங்க தங்கச்சியும் சேர்க்க போறோம்னு ஆர்டில அவங்களே சேர்த்துக்கிறாங்க. அப்படியே வந்து அந்த மாதிரியும் ஒரு சில ஸ்கூல்ல பண்றாங்க. சரி, இந்த ஆர்டி மூலமா இன்னும் ஒரு சில ஸ்கூல்ல என்ன பண்றாங்க அப்படின்னா டொனேஷன் மாதிரி மட்டும் ஒரு சம் ஆஃப் the amount வாங்குறாங்க. இந்த மந்த்லி ஃபீஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்து கலெக்ட் பண்றது இல்ல. நிறைய வேரியேஷன் ஸ்கூலுக்கு தகுந்த மாதிரி மாறுது. அதே மாதிரி சிபிஎஸ்சியும் இதுக்கு ஆப்ஷன் உண்டா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா உண்டுங்க. சிபிஎஸ்சி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஆனா நிறைய ஸ்கூல் வந்து சிபிஎஸ்சியா இருக்கிறதுல ஒரு சில ஸ்கூல் மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சியா இருக்கு.
கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க இந்த வாய்ப்பை. வந்து பாத்தீங்கன்னா உங்க குழந்தையும் நல்லா எஜுகேட்டடா படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதை பயன்படுத்திக்குங்க. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லா பேரண்ட்ஸுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நான் என் குழந்தை நான் தான் படிக்கல, என் குழந்தையாவது நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும். ஏன்னா நான் உசுரோ உசுரோட வாழ்றதே வந்து என் குழந்தைய ஒரு நல்ல நிலைமையில பார்க்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் எல்லா பேரண்ட்ஸும் வந்து ஓடிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்க செலவே இல்லாம உங்க குழந்தைய அழகா படிக்க வைக்கலாங்க. இதனால எந்த வேரியேஷனும் உங்களுக்கு கண்டிப்பா ஸ்கூல்லயும் காட்ட மாட்டாங்க. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். அடுத்து என்ன பேசலாம் அப்படின்றதையும் நீங்களே சொல்லுங்க கமெண்ட்ல. ஓகே, பாய்.